ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய evening routine தான் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பால் காய்ச்சறதுலேருந்து ஆரம்பிச்சிடலாம். பாலை ஊற்றி அடுப்பில் போட்டுட்டு கொஞ்சம் சாம்பார் மதியம் வச்சுருந்தது மீதி இருந்தது, அதையும் சூடு பண்ணி வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு விளக்கறதுக்கு ஜாமான்லாம் சிங்கில் இருந்தது, இனிமேல் தான் பாத்திரம்லாம் விளக்கணும். அப்புறம் காஃபி காஃபிக்கு டிகாஷன் தீர்ந்துருந்தது, அதையும் போட்டு வச்சுட்டேன். இன்றைக்கி மார்க்கெட் போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காயெல்லாம் எடுத்து வச்சாச்சு. வெங்காயத்தை மட்டும் கொட்டி வைக்கல, அதை அப்பப்போ வாங்கி வாங்கி கொட்டி கொட்டி வச்சு வெங்காயத்தோல்லாம் நிறையா இருந்த மாதிரி இருந்தது. சரி அதெல்லாம் இன்றைக்கி புடச்சி வச்சிடலான்ட்டு வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் புடச்சி வச்சிடலான்னு அந்த தான் க்ளீன் பண்ணிகிட்ருந்தேன். இந்த வாட்டி பெரிய வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. சின்ன வெங்காயம் தான் ரொம்ப குட்டியாக இருந்தது. சின்ன வெங்காயம்னாலே சின்னதாக தான் இருக்கும், ஆனாலும் இது ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. ஏன்னா உரிக்கிறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அர்ஜென்ட்டுக்கு உரிக்க முடியாது. அவ்வளோதான், எல்லாத்தையும் புடச்சி கொட்டி வச்சாச்சு. இந்த கிழங்கு வைக்கிற ட்ரேலாம் கொஞ்சம் மண்ணாக இருந்தது, அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி காராக்கருணை வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதில் ஒன்று வீணாக போயிருந்தது, அதனால தான் எல்லாத்தையும் பார்த்து எடுத்து வச்சேன். அவ்வளோதான். கடைசியாக பூண்டு பூண்டையும் கையோட புடச்சி வச்சாச்சு. இந்த பூண்டு வாங்கிட்டு வந்தோன்னா இந்த மாதிரி உதுத்து வைக்கும் போது கொஞ்ச நாள் வீணாக போகாது, நல்லா ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். இப்படி உதுத்து வைக்கும் போது கொஞ்சம் சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். சமைக்கிறதுக்குன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கால் நேரத்துலலாம் எடுத்து உடச்சிட்டு இல்லாமல் டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், இந்த வேலை முடிஞ்சிருச்சு. ரெண்டு நாளாக செய்யணும்னு நினச்சேன். இது ஒரு கால் மணி நேரம் தான் ஆகும், ஆனாலும் இதை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம், அப்புறமா செஞ்சுக்கலாங்கிற ஒரு எண்ணம். இன்றைக்கி கையோடு முடிச்சாச்சு. அப்புறம் கிச்சனையும் சுத்தமாக கூட்டி எடுத்துட்டேன். அப்புறம் ஒரு காஃபி போட்டு குடிக்கலான்ட்டு காஃபி தான் போட்டேன். இந்த மாதிரி ஃபில்ட்ரு காஃபி ஸ்ட்ராங்காக யார் யாருக்கு பிடிக்கும்ன்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். காஃபிலாம் குடிச்சிட்டு வந்துட்டு பாத்திரம்லாம் விளக்குனது கொஞ்சம் இருந்தது, அதெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு
அந்தந்த இடத்துல எடுத்து வச்சிட்டு இருந்தேன்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து வச்சு முடிச்சாச்சு. இந்த ஷெல்ஃப் ஒன்று, மேலே ஒரு ஷெல்ஃப் இருக்கும். இது ரெண்டும் தான் இங்கே பாத்திரம் வைக்கிற இடம், வேறு எங்கேயும் இல்லை. இப்போ சிங்கில் உள்ள பாத்திரம்லாம் கடகடன்னு விளக்கி முடிச்சாச்சு. கடகடன்னு விளக்குனாலும் அடுத்தடுத்து விளக்கி முடித்தோடனே பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இது எல்லாருக்கும் இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த கிளைமேட்டுக்கு தண்ணி வந்து ரொம்ப ஜில்லுன்னு வருது. வெயிலெல்லாம் அடிக்கிறதே இல்லை, ஃபுல் டேவும் சாரா காற்றாக தான் இருக்குது. இப்படி தான் எங்கள் ஊரில் இருக்குது. உங்கள் ஊரெலாம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். ஒரு குக்கர் ஒன்று வாங்கியிருந்தோம், ட்ரைப்ளை குக்கர். ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சது, இப்போ தான் வாங்கியிருந்தோம். இந்த குக்கர் வந்து மூன்று லிட்ரு, நல்லா வெயிட்டாக இருக்குது. இதுக்கு ஒரு கிளாஸ் லிட்டும் கொடுத்துருந்தாங்க.
நல்லாயிருக்கு, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு. இது வாங்கி நான் யூஸ் பண்ணலாம் ஆரம்பிச்சிட்டேன். இதை இப்போ தான் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த கிளிப்பு எடுத்து வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் நான் வீடியோவே போடலை. இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த லிட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா டைட்டாக க்ளோஸ் ஆகிக்குது, யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கு. இதோடு சேர்த்து ஒரு கடாயும் வாங்கியிருந்தோம். இந்த கடாய் வந்து டுவெண்ட்டி சென்டிமீட்டர். இதுவும் நல்லா வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கு ரெண்டுமே யூஸ் பண்ணுறதுக்கு. அவ்வளோதான். இதோட நைட்டு எல்லாேருக்கும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு இன்றைக்கி ஒன்றும் சட்னி அரைக்கிற வேலை இல்லை. சாம்பார் துவையெல்லாம் இருந்தது, அதையே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான். எல்லாேருக்கும் சுட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது, அதை மறுபடியும் விளக்கி வச்சுட்டு அடுப்பெல்லாம் நீட்டாக தொடச்சாச்சு. அவ்வளோதான். இதோட இந்த விலாக் முடியுது. கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you friends.